ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். ஆடி மாதத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஏன்னா முருகர் வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்லணும்னா சேனாதிபதி, படை தளபதிகளிலே வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் இந்த அழிக்கக்கூடிய சக்தி, எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் பில்லி சூனி இருந்தாலும் பேய் இருந்தாலும் அவர் ஒரு விஷயத்தில் நீங்கள் கூட்டுங்கன்னா அப்படியே ப தூள் தூளாக்கிறோம். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தோன்னா வசித்தில் ரொம்ப முக அழகு கொண்ட தெய்வம் பார்த்தோன்னா கடவுளே மெய்சிற்க வைக்கக்கூடியவர் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான். அவருடைய அந்த சின்ன குழந்தையுடைய முகத்தை பார்த்தாவே நம்ம ஆனந்தம் அடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் கூடிய விஷயம் அவருக்கு வந்து உண்டு. அவருடைய முக ஆற்றலை பார்த்து குழந்தை அவதாரத்தை யார் ஒருத்தர் வந்து இந்த ஆடி மாதம் உள்ள வழிபடுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வசித்தன்மை கிடைக்கும். முகம் எப்படி முருகருக்கு வசித்தன்மை இருக்கோ அதே போல் உங்களுக்கு வசித்தன்மை வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் கொண்டு போய்விடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவர் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஆயுதங்கள வேல். இந்த ஒரு வேல் வந்து பார்த்தோன்னா இதை வச்சு மொத்தத்தையும் எதிரிகளை துவம்சம் பண்ணுறாரு. எவ்வளோ பெரிய ஏவல் பில்லி சூனி ஏவல் எல்லாமேங்க இது ஒரு ஆயுதம் வச்சு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிடலாம். நிறைய பேர் பார்த்தோன்னா அந்த காலத்துலலாம் வந்து சிலையை கூட வழிபட மாட்டாங்க, இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சு விடுவாங்க. யார் ஒரு ஒரு வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வேல் ரொம்ப இந்த பில்லி சூனி பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த பில்லி சூனி பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு அழகாக ஒரு மானத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மானத்தில் வந்து விபூதி விபூதி கொட்டி சின்னதாக ஒரு வேலை அதை நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ஓம் சரவண பவான் நமகான்னு சொன்னால் கூட போதும், இல்லை ஓம் சரவண பவான் இல்லை ஓம் முருகப்பெருமனே நவான்னு சொல்லின்னு வந்து இந்த இதை பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா இதுக்கு மஞ்சள் பூசி கொங்க வச்சு எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் பில்லி சூனி ஏவல் எல்லாத்தையும் நீக்கிடுவார். ஏன்னா இவர் வந்து மொத்த அந்த அதான் சொல்கிறேன் அந்த காலத்தில் மொத்த இவருங்களுக்கு த பட அதிபதி இவர் வந்து இவர் தான் வந்து எல்லாமே இந்த போருக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஏன்னா ஒரு எதிராளியை இது பண்ணணும், ஒரு துஷ்டனை அழிக்கணும், இல்லை மற்றதை தடுக்கணும்னா இவர்கிட்ட தான் அதீத சக்தி இருக்குது. ஏன்னா இவர் கோவத்தில் வந்துட்டாருன்னா இந்த கையில் எடுத்துட்டாருன்னா மொத்த துவம்சம் ஆயிரும். எவ்வளோ பெரிய பில்லி சூனியம் பேய் வேஸ் எது வந்தாலுங்க இது ஒரு இது அவர் கையில் பிடிச்சி அவர் இதுன்னாருன்னா போதும், அல்ல பசுமாயிரும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய வீட்டுகளில் இந்த பில்லி சூனி பிரச்சனை இருக்கிறவங்களாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஆயுதத்தை வந்து நீங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து பார்த்தோன்னா ஒரு சைடு வலது சைடு என்ன பண்ணுங்க, வலது சைடு இல்லை லெஃப்ட் சைடு உங்களுக்கு ஒவ்வொரு வீட்டில் இடம் கிடைக்கிறத மாதிரி பார்த்துங்க. ஏன்னா லெஃப்ட் சைடு சில பேருக்கு அந்த பாத்ரூம் எல்லாம் வந்துடும். அதே வலது சைடு பாத்ரூம் இந்த சைடு இல்லாதவங்க இல்லை உங்களுக்கு இடம் சிக்கனமாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வேலை வந்து நீங்கள் வீட்டு வாசப்படியில் நீங்கள் வந்து இதை குங்குமம் தாடி வச்சுட்டு இது பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் இருக்க பில்லி சூனி ஏவல் எல்லாமே விளங்கி விடும். அது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், அதுவும் ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வந்து யார் ஒருவர் வந்து இந்த வேலை அதிகமாக வந்து பூஜை பண்ணின்னு வீட்டில் வந்து இது வந்து நீங்கள் வேல் வழிபாடே பண்ணலாம். நிறைய பேர் ஆயுதத்தை வச்சு வழிபடக்கூடாதுன்னு என்னை பொறுத்தவரை அப்படிலாம் கிடையாது. ஆயுதத்தை வச்சு வழிபடலாம், தப்பே கிடையாது. இது வந்து எப்படின்னா ஒரு பில்லி சூனி பிரச்சனைக்கிறவங்களுக்கு இந்த ஆயுதத்தை வச்சு நீங்கள் வந்து ஒரு ஒரு மானத்தில் விபூதி கொட்டிட்டு அந்த காலத்தில் தவளையெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. ரெண்டா சைடு ரெண்டு வேல் வச்சுட்டு முருகப்பெருமான் போட்டாக்கு முன்ன இதை வச்சு வழிபட்டாங்கன்னா நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது இந்த வேலுக்கு. அவ்வளோ பெரிய அழிக்கக்கூடிய சக்தி. அது எவ்வளோ பெரிய ஏவலாக இருந்தாலும் எவ்வளோ ஒரு பேய் பிசாசு இருந்தாலும் சரி, இந்த வேலை பார்த்தாவே நடுங்க ஆரம்பிச்சு. எப்படி சூளத்தன்னை பாண்டா நடுங்குது, அதே மாதிரி இந்த வேலுக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த பில்லி சூனி பிரச்சனை, இந்த கெட்ட சக்தி, இந்த வீட்டில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம், வீட்டுக்கு வெளியும் வச்சு வழிபடலாம். இந்த வேல் ஒருத்தர் யார் வச்சு முருகப்பெருமானை வழிபடுறாங்களோ அந்த வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள் எல்லாமே அடியோடு ஒளிஞ்சு போயிடும். அதே மாதிரி அடியோடு ஒளிஞ்சிட்டு அந்த வீட்டில் தெய்வங்கள் கடாசம் நிறைஞ்சிருக்கும். அதுவும் ஆடி மாதத்தில் ரொம்ப சிறப்பு, அவருக்கு உகந்த மாதம். நீங்கள் அந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நாளில் இது வந்து ஒரு மூணு நாள் இல்லை ஒரு அஞ்சு நாள் இல்லை ஒம்பது நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் அப்படியே கண்டினியூ கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். அந்த ஒரு நாள்லேருந்து இப்போ ஆடி பத்து ப ஒரு இருபது நாள் முடிஞ்சிச்சு, இன்னும் பத்து நாளுக்குன்னா இந்த பத்து நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் கூட இந்த பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற பேய் பிசாசு பில்லி சூனி ஏவல் எல்லாமே விளங்கக்கூட விஷயம் வந்துடும். அதே போல் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுக்கு வந்து வாகனமாக மயில். அந்த மயிலில் வந்து பார்த்தோன்னா அது வந்து பாருங்கள், நல்ல ஒரு அந்த மயில் இறகு விரிக்கும் போது அந்த வசி சக்தி எங்கே இருக்கிறவங்களும் திரும்பி பார்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. எப்படி முருகப்பெருமான் குழந்தை அவதாரத்தில் எங்கே இருக்கிறவங்களும் அப்படியே கலையை திரும்பி பார்க்குற மாதிரி அவர் தேர்ந்தெடுத்துக்கிற அந்த மயில் கூட பார்த்தோன்னா அந்த வாகனுடைய அந்த கண்ணுகள் எந்த மூலையில் முடுக்கில் இருந்தாலும் நம்ம அந்த அந்த மயிலுடைய இறகை பார்க்கும்போது அப்படியே திரும்பி பார்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. அந்த மயில் இறகுல வந்து பார்த்தோன்னா என் வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பூஜை அறையில் பூஜை அறையில் வந்து நீங்கள் அந்த மயில் இறகை வந்து ஒரு ரெண்டு கொத்து பூஜை அறையில் போட்ட சண்டையில் இந்தானிக்கு இந்தானிக்கு வச்சுட்டிங்கன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா வசித்தன்மை அதிகரிக்கும். வசித்தன்மை அதிகரிக்கும், கெட்ட சக்தி அந்த விட்டு அந்த வீட்டு உள்ளவே வராது, அதால் வெளியே ஓடி போயிடும். அதனால தான் வந்து பூஜை அறையில் வந்து மயில் இறகு வந்து இந்தானிக்கு இந்தானிக்கு வைக்க சொல்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தோன்னா இப்போ நான்லாம் கூட பாரு ஆஃபீஸ் ரூமில் வந்து மயில் இறகுல பூ மந்திரம் போடுவேன். இந்த மயில் இறகுல வந்து என்ன பண்ணணும், அதான் சொன்னேன்ல, மர முருகருக்கு வந்து பார்த்தோன்னா மயில் வாகனம் இருக்குது, அதே மாதிரி அவருக்கு அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது, அதே மாதிரி இதுக்கும் அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. யார் ஒருவர் இந்த மயில் இறகுல வச்சு மந்திரம் போகிறோமோ சகல துஷ்ட சக்தியிலும் பயந்துச்சோட காற்று கருப்பு எல்லாமே ஓடிடும். அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆற்றல் வந்து இந்த மயில் இறகுக்கு உண்டு. ஏன்னா மயில் இறகுல வசியமும் உண்டு, கெட்ட சக்தியும் விளக்கக்கூடிய விஷயம் உண்டு. அதே மாதிரி இன்னொன்று கூட பண்ணலாம். இந்த மயில் இறகு வந்து நீங்கள் காட்டுங்களில் வந்து பாருங்கள், எங்கேயாவது அந்த உடைய பார்த்தோன்னா மலம் இருக்கும். இந்த மலைலாம் வந்து அந்த காலத்தில் ரகசியமாக இது பண்ணுங்க. அந்த மலத்தை கூட வந்து நீங்கள் வந்து கருப்பு குங்குலியும் வெள்ளை குங்குலியும் பால் சாம்பிராணி இந்த மூணுத்தையும் இந்த கடைகளில் வந்து கூட்டம் வரலன்றாங்க பாருங்கள். இந்த கூட்டம் வரால வெறும் கெட்ட ச தரித்திரங்குது, அந்த இடத்துல வசித்தன்மை இல்லைன்னா அந்த புகை வந்து நீங்கள் அது உள்ளே போட்டீங்கன்னா அந்த இடத்துல இதுதாங்க இல்லை ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக தொழில் வசி வேலை செய்யுங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து ரகசியமாக ஒவ்வொருத்தரும் மறைச்சி செஞ்சுன்னுக்கிறாங்க. ஆனால் நான் வெளிப்படையாக சொல்லிட்டேன், கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக இது நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மயிலிறகுகளை வந்து பார்த்தோன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே கொத்து கொத்து ரெண்டு சைடு ரெண்டு வைங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மந்திரம் போடுறவங்க கூட இதில் வச்சு மந்திரத்தை வந்து பார்த்தோன்னா பாய்ங்களே வந்து பாருங்கள், மயில் இறகுல தான் போடுவாங்க மந்திரம். அந்த மாதிரி உண்மையாக வந்து இந்த மயிலிறகை நம்ம வச்சு அந்த எந்த மந்திரத்தை சொன்னாவே போயிடும். இல்லை மயிலிறகை சும்மா தலை மேலே அடித்தாவே நம்ம உடம்புல இருக்கிற தோஷம், இந்த குழந்தைங்க அழுந்துன்னு பயந்து சோடை, இதுக்கெல்லாம் வந்து மயிலிறகுலே நாலு போடு போட்டு அந்த மந்திரத்தை சொன்னாவே எல்லாமே ஓடி போயிடும், பட்டா பறந்து அலறி அடித்து ஓடும். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி முருகப்பெருமான முருகப்பெருமானை யார் ஒருத்தர் வந்து வழிபடுறாங்களோ எதிரி இல்லாமல் இருக்கலாம், எதிரியே வந்து நடுங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு மட்டும் பார்த்தோன்னா சுற்று பத்து ஊர், இது பத்து வீடுன்னு வச்சுக்கலாம், பத்து வீடு எதிரியாக இருக்கும். அந்த எதிரிகளை அடக்கணும்னா யாராலையும் முடியாது. ஆனால் முருகப்பெருமானை வந்து நீங்கள் வழிபட்டு அவருடைய விபூதியை அவருடைய சூலமை நம்ம பாக்கெட்டில் சின்னதை போட்டிருந்தா எல்லாரையும் அப்படியே அடக்கி கொண்டுருவார். ஏன்னா முருகப்பெருமான் வந்து எவ்வளோ பெரிய எதிரிகளும் கிட்ட எவ்வளோ பெரிய ஆளுங்கிட்ட அடக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. முருகனுடைய ஆற்றலை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய இது பார்த்தோன்னா இந்த திருமணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த ஆடி மாதத்தில் வந்து முருக வழிபாடு முருக வழிபாடு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு பதினோரு நாள் அவருக்கு நெய் தீபம் போடுங்க. இல்லை ஒரு ஒன்பது நாள் நெய் நெய் தீபம் போட்டாங்கன்னா கண்டிப்பாக உடனே கல்யாணம் ஆயிரும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த திருமணங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் கோயிலில் தான் திருமணம் பண்ணுவாங்க. என்னை பொறுத்தவரை நானும் அதே இடத்துல தான் பண்ணேன், நானும் கல்யாணம். ஆனால் யார் ஒருவர் முருகர் கோயிலில் வந்து திருமணம் பண்ணுறாங்களா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அந்த சண்டை சச்சரவு இருக்க குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா முருகருக்கு வந்து இந்த திருமணம் உடைய விஷயத்தில் அற்புதமாக வேலை செய்வார், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த கோயிலில் பார்த்தோன்னா நிறைய பேர் முருகர் கோயிலில் தாலி கட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கும்போது, ஏன்னா அவர் நான் ஆற்று ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அவர் வசியத்தில் எல்லாரையும் அப்படியே சாந்த பண்ணி மயக்கிறார். அதே மாதிரி அவர் இடத்துல நம்ம பண்ணும்போது நமக்கும் அந்த வசி சக்தி கிடைச்சி குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் நம்ம நம்மள ஒரு வரவேற்பு கிடைக்கும். அது நீங்கள் வந்து கண்டிப்பாக முருகர் கோயிலில் நல்ல ஒரு போயிட்டு திருமணம் தயவுசெய்து சொல்ல கண்டிப்பாக பண்ணுங்கள், நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் மண்டபத்தில் எவ்வளோ ஃபங்க்ஷன் அது வச்சுக்கிறது கூட இது கிடைக்காது. ஆனால் முருகர் கோயிலில் நீங்கள் போயிட்டு நீங்கள் திருமணம் பண்ணிவிட்டு தனியாக கூட ஃபங்க்ஷன் வச்சிங்க, அந்த குடும்பம் வந்து பார்த்தோன்னா அந்த திருமணம் கூடிய நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். அந்த வீட்டில் நல்லா இருக்கு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல், வசி சக்தி அதிகம். அவருடைய பக்தனுக்கு கண்டிப்பாக கேட்ட நேரத்தில் வரத்தை கொடுப்பாரு, எதிரிக தொல்லை இருக்க மாட்டார், இந்த பில்லி சுனி பிரச்சனை மாட்டார். இதெல்லாம் விளக்கக்கூடிய விஷயம். இவர் ஒருவருக்கு அவ்வளோ அற்புதமான சக்தி இருக்குது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.